அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அன்பு ஜோதிடர் அவினாசி சுரேஷ் பாண்டியன். எல்லாம் நல்லா இருப்பீங்க, எல்லாம் நல்லா இருக்கும். நம்ம பார்க்க போற தலைப்பு புரட்டாசி மாதம் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது. நிறைய பேருக்கு இந்த சந்தேகம் இருக்குது. புரட்டாசி மாதம், இந்த புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு விஷயத்துக்கு ரொம்ப விசேஷமானது. அது ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா மகாலயபட்சம், இன்னொன்று வந்து நவராத்திரி. இந்த ரெண்டுமே இந்த மாதத்துல வர்றதுனால நம்ம முன்னோர்கள் சில விஷயங்களை இதுல தவிர்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. முதல்ல எதை செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். இப்ப ஒரு குழந்தை பிறந்திருக்கு. அந்த குழந்தைக்கு 11வது மாதம் முடி எடுக்கக்கூடிய, முதல் முடி எடுக்கக்கூடிய ஒரு நிகழ்வு நீங்க உங்க குலதெய்வம் கோயிலுக்கு வச்சிருக்கீங்கன்னா தாராளமாக அதை செய்யலாம். ஏன்னா இது காலத்தின் அடிப்படையில செய்யறது. இதை நம்ம 12வது மாசமோ அல்லது 10ஆம் மாசமோ செய்ய முடியாது. 11வது மாதம் தான் செய்தாகணும். அந்த 11வது மாதம் இந்த புரட்டாசி மாதமா வருதுன்னா நீங்க தாராளமா செய்யலாம். அதுல அதுக்கு எந்த ஒரு தடங்களும் கிடையாது, ஒரு தடைகளும் கிடையாது. தெய்வ வழிபாட்டுக்கு உண்டான விஷயத்தை நீங்க செய்யலாம். இரண்டாவது, ஒரு பெண் பூ பெய்து விட்டால், ஏஜென்ட் பண்ணிட்டான்னு வச்சுக்கோங்க, உங்க குடும்ப வழக்க பிரகாரம் அது 16வது நாளா வருது, இல்லை என்ன டைம் நீங்க பண்றீங்களோ, இல்லை இத்தனை டைம் நாளுக்குள்ள பண்ணணும்னு நினைச்சிருப்பீங்க. அந்த வழக்கம் உங்க குடும்பத்துல ஃபாலோ பண்றது புரட்டாசி மாசத்துல வருதா, தாராளமாக நீங்க செய்யலாம். அதுக்கு எந்த தடையும் கிடையாது. சார், என்னுடைய தாய் தகப்பனுக்கு 60ஆம் கல்யாணம் பண்ணலாம்னு இருக்கிறேன் சார். அந்த 60ஆம் கல்யாணம் இந்த புரட்டாசி மாசத்துல வரக்கூடிய அந்த நட்சத்திரத்துல தான் வருது. 60ஆம் கல்யாணம் உங்களுக்கு தெரியும். உங்களுடைய தகப்பனார் எந்த வருடம் பிறந்திருக்கிறாரோ அந்த வருடத்துல வரக்கூடிய அதே மாதம் அந்த நட்சத்திரம். சார், மாத நட்சத்திரம் ஓகே, வருடங்கிறீங்களே, நம்ம தமிழ் வருடம் இன்னைக்கு விசுவாவசு வருடம்னா இது 60 வருடம் கழிச்சு தான் விசுவாவசு வருடம் வரும். இன்னைக்கு ஒரு குழந்தை பிறந்திருக்குது அப்படின்னு சொன்னா அந்த புரட்டாசி மாசத்துல அந்த குழந்தைக்கு 60ஆம் கல்யாணம் பண்ணணும்னா 60 வருடம் கழித்து வரக்கூடிய அதுவே விசுவாவசு வருடம் புரட்டாசி மாசத்துல வரக்கூடிய அந்த நட்சத்திரம் 60ஆம் கல்யாணம் பண்ணுவாங்க. அப்ப உங்க தகப்பனார் 60 வயதுக்கு முன்னாடி, 60 ஆண்டுகளுக்கு முன்னாடி புரட்டாசி மாசத்துல பிறந்திருக்கிறாரு அப்படின்னு சொன்னா அவருக்கு இந்த மாதம் தான் பண்ணி ஆகணும். இதை தாராளமாக நீங்க செய்யலாம், எந்த தடையும் கிடையாது. ஸோ இதெல்லாம் ஓகே. முக்கியமா ரெண்டு விஷயம் நான் கேட்கணுங்க. அதுதான் வந்து திருமணம். திருமணம் செய்யலாமா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, முதல்ல சொன்ன 60ஆம் கல்யாணம். திருமணம் செய்யலாமா அப்படின்னு சொல்லி கேட்டா கண்டிப்பா அது செய்யக்கூடாது. ஏன் செய்யக்கூடாதுன்னு நான் சொல்றேன். ஏன்னா நம்ம செய்யக்கூடாதுன்னு பொதுவா சொல்றோம். என்ன காரணத்துக்காக நம்ம முன்னோர்கள் இதை செய்ய வேணாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த மாதத்துலதான் மகாலய பட்சத்துக்கு 15 நாட்கள் போயிடும்.
அடுத்து வரக்கூடிய பேலன்ஸ் இருக்கக்கூடிய அந்த 15 நாட்கள்ல தான் வந்து நவராத்திரி வரும் உங்களுக்கு. இது தெய்வத்துக்கான ஒரு மாதம். இந்த மாதங்கள்ல இப்போ ஒரு எடுத்துக்காட்டுக்கு ஒரு நம்ம தமிழ் முறைப்படி ஒரு பெண்ணை திருமணம் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னா அந்த பெண்ணை தாரவார்த்து கொடுக்குறோம்னு நம்ம சொல்லுவோம். அப்போ ஒரு தகப்பனார் இருக்கிறாரு, அவர் தன் பெண்ணை தாரவார்த்து கொடுப்பதற்கு முன்னாடி அவருக்கு ஒரு கடமை இருக்குது. அது வந்து அவர் முன்னோர்கள் செய்ய வேண்டிய கடமை. அந்த கடமையை செஞ்சுட்டு இந்த கடமைக்கு அவர் வர முடியாது. அதனால முன்னோர்கள் என்ன சொன்னாங்க, புரட்டாசி மாதத்துல திருமணத்தை தவிர்த்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொன்னாங்க. இது ஒரு விஷயம். வேற என்ன சார் செய்யக்கூடாது? வீடு புண்ணியார்ச்சனை பண்ணக்கூடாது, வீடு கிரகப்பிரவேசம் பண்ணக்கூடாது. அதாவது வாடகை வீடாவே இருந்தாலும் இந்த பால் காய்ச்சறதுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதை தவிர்த்து கொள்வது நல்லது. சார் வேற வழி இல்லை சார், ஆள் இருக்கிற ஹவுஸ் ஓனர் காலி பண்ண சொல்லிட்டா நாங்களும் காலி பண்றோம்னு சொல்லிட்டோம், இப்ப நாங்க போயே ஆகணும், வேற வழி இல்லை அப்படின்னா கூட முடிந்த அளவுக்கு இந்த வாடகை வீடா இருந்தா கூட நீங்க அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. வேற வழி இல்லைன்னா பெருமாள் மேல பாரத்தை போட்டு ஒரு காணிக்கை முடிஞ்சு வச்சு உங்க குலதெய்வத்தை மனசார பிரார்த்தனை பண்ணிட்டு போய் நீங்க அந்த பாலை காய்ச்சி அந்த வீட்டுக்கு குடி போங்க. நான் சொல்றது வாடகை வீட்டுக்கு. சொந்த வீடுங்கிறது ரொம்ப சிரமப்பட்டு நிறைய விஷயங்களை சாக்ரிஃபைஷன் பண்ணி இதெல்லாம் வந்து தவிர்த்து ஒரு கடன் வாங்கி என்னோட நகைகளை வந்து இது பண்ணி பேங்க்ல வச்சு எவ்வளோ சிரமப்பட்டு நம்ம அந்த வீட்டை உருவாக்கியிருப்போம். அப்ப அந்த போகக்கூடிய அந்த நேரம் வந்து சிறப்பான நேரமா இருக்கணும் இல்லைங்களா? அதனால நீங்க அவாய்ட் பண்ணிக்கலாம். சார் நாங்கள் வீடு கட்டிக்கிட்டு இருக்கோம் சார், இந்த வீடு கட்டிட்டு இருக்கும்போது நிலவு வைக்கணுங்கிறாங்க புரட்டாசி மாசத்துல, வேற டைம் இல்லை, இதை நம்ம வைக்கலைன்னா அடுத்த வேலைக்கு போக முடியாது. தாராளமா செய்யலாம். தாராளமாக நீங்க இந்த வீட்டை நிலவு வைக்கிறத வைக்கலாம். அதுலயுமே இந்த ராஜ நிலவுன்னு சொல்றோம் இல்லையா, மெயின் டோர், அதை நம்ம அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. மற்ற நிலவுகளை வச்சுட்டு ராஜ நிலவு மட்டும் ஐப்பசி மாசத்துல வச்சுக்கிறத நீங்க பிளான் பண்ணிக்கலாம். சார் நாங்கள் ஆல்ரெடி புண்ணியாச்சனை பண்ணிட்டோம், ஒரு நாள் அங்க தங்கிட்டோம், உணவு சமைச்சு சாப்பிட்டோம், வேலையை முடிச்ச பிறகு போலான் இருந்தோம், அது வந்து புரட்டாசி மாசமா வந்துருச்சு, அதை செய்யலாமா? தாராளமாக செய்யலாம், அது கணக்கு இல்லை. ஏன்னா அது உங்க வீடு ஆயிருச்சு, ஆல்ரெடி கிரகப்பிரவேசம் பண்ணிட்டீங்க, அந்த வீட்டை நீங்க சமைச்சும் சாப்பிட்டும் ஒரு நாள் இருந்துட்டும் வந்துட்டீங்க, அதனால அது உங்க வீடு தான். நீங்க அந்த வீட்டுல தாராளமாக புரட்டாசி மாசம் குடியேறலாம், ஒரு தவறும் கிடையாது. அப்ப இந்த புரட்டாசி மாசம் அப்படிங்கிறது எதற்காக முன்னோர்கள் இத தவிர்க்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, இறை வழிபாடு, அதாவது ஒரு மனிதன் செய்ய வேண்டிய 3 கடன்கள் முக்கியம். ஒண்ணு, தெய்வ கடன், ரெண்டாவது பித்ரு கடன், மூணாவது தேவ கடன். இந்த மூன்று கடன்களை மனிதன் கண்டிப்பாக நிறைவேற்றணும் அப்படிங்கிறது முன்னோருடைய வாக்கு. அப்ப இந்த பித்ரு கடனை நீங்க கையில வச்சுக்கிட்டு, அதாவது வந்து இந்த மகாலயபட்சம் வர்றதுனால புரட்டாசி மாசத்துல அதை வச்சுக்கிட்டு நீங்க வேற எந்த ஒரு நல்ல காரியத்தையுமே முன்னேற்க கூடாதுங்கிறக்காக தான் இந்த திருமணத்தையும் இந்த வீடு கிரக பிரவேசம் சொல்லக்கூடிய புது வீடு புகுதலையும் அவங்க தள்ளி வச்சிருக்கிறாங்க. மற்றபடி நேரம் காலத்தில் செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையும் நீங்க தள்ளி போட வேண்டிய அவசியமே கிடையாது. இப்ப நான் மேற் சொன்னது மாதிரி ஒரு குழந்தை பிறந்துருச்சு, அந்த குழந்தைக்கு 11ஆவது மாசம்தான் முடியெடுத்து காது குத்தணும்னு ஒரு ஃபங்க்ஷன் இருந்துச்சுன்னா அதை பண்ணித்தான் ஆகணும். இந்த காது குத்தல் வரும்போது ஒரு விஷயம் வரும், சார் நாங்க காது குத்துனா கெடா விருந்து போடணும், புரட்டாசி மாசத்துல வந்து அசைவ விருந்து போட்டோம்னா அது வந்து ஒத்துக்க மாட்டாங்களே, அதை எப்படி செய்ய முடியும், செய்யக்கூடாது இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. நம்மளுடைய இந்த சீதோஷ நிலை இந்த புரட்டாசி மாசத்துல வந்து பாத்தீங்கன்னா மழையும் இருக்காது, வெயிலும் இருக்காது. ஏன்னா ஐப்பசி மாசத்துல உங்களுக்கு மழை ஆரம்பிக்கும். ஏன்னா ஐப்பசி மாசம் தான் வந்து சூரியன் துலாமுக்கு வந்து அவர் நீச்சமாவார். முதல் 15 நாட்கள் வந்து பாத்தீங்கன்னா நீச்சத்தில் இருப்பார். அப்ப சூரியனோட வெளிச்சம் குறைவாக இருக்கக்கூடிய காலம் புரட்டாசிக்கு அடுத்து வரக்கூடிய ஐப்பசி மாதம். அப்ப அந்த புரட்டாசி மாசங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இங்கும் இல்லாம அங்கும் இல்லாம இருக்கிறதுனால வயிற்று உபாதைகள் குழந்தைகளுக்கு வந்துடும். சிறு வயதுல கொஞ்சம் நோஞ்சா இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு வந்து எளிதாக வந்து தொற்று ஏற்பட்டுரும். அப்படிங்கிறதுக்காக தான் அந்த அசைவ உணவை வந்து தவிர்க்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒரு சாரார் இது தெய்வத்துக்கான மாதமா இருக்குதுன்னு சொன்னாலும் இது இருக்கக்கூடிய சூட்சுமம் இதுதான். மனிதர்களுக்கு அது சரியா வராதுங்கிறதுக்காகத்தான் இந்த மாதத்தை அவர்கள் அதை விலக்கி வைத்தார்கள் அப்படிங்கிறதான் உண்மை. சரிங்களா? அப்ப நான் எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுங்கிறத நான் உங்களுக்கு தெளிவாக நான் சொல்லியிருக்கிறேன். இந்த புரட்டாசி மாசத்துல கால நேரத்தில் செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையும் இங்க தடை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. திருமணமும் கிரக பிரவேசத்தையும் நீங்க கண்டிப்பா அடுத்த மாதத்துக்கு நகர்த்தி கொள்ளுங்கள், தவறு கிடையாது. சார் நாங்க பொண்ணு பார்க்கலாமா, பத்திரிக்கை அடிக்க கொடுக்கலாமா, வீட்டுக்கு அட்வான்ஸ் கொடுக்கலாமா, வீடு கிரயம் பண்ணலாமா? தாராளமாக பண்ணலாம். பொண்ணு போய் பார்க்கலாம், வீட்டை போய் பார்க்கலாம், அட்வான்ஸ் கொடுக்கலாம், கிரயம் பண்ணலாம். சார் நான் வீடு வாங்குறவர் வெளிநாடு போறாரு சார், நான் இந்த மாதமே கிரயம் வைக்கணுங்கிறாங்க. தாராளமா பண்ணுங்க, தவறு கிடையாது. அது கணக்கில் வராது. நீங்க பால் காய்ச்சி அந்த வீட்டுக்கு போகக்கூடிய கிரக பிரவேசம் தான் இந்த மாதிரி செய்ய வேணாங்கிறது முன்னோருடைய வாக்கு. சரிங்களா? அப்ப புரட்டாசி மாசம் தவிர்க்க வேண்டிய மாதம் அல்ல, இறை வழிபாட்டை சிறப்பாக செய்யக்கூடிய மாதம் என்று கூறி மீண்டும் ஒரு நல்ல தலைப்பில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் வந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பு ஜோதிடர் அவினாசி சுரேஷ் பாண்டியன். வாழ்க வளமுடன்.